தேங்காய் துவையலை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டுக்க, அதுக்கு மாதிரி கஞ்சிக்கெல்லாம் தொட்டுக்கவும் இந்த தேங்காய் துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டியில் வந்து நம்ம ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் வந்து ஒரு உரிச்ச சின்ன வெங்காயம் வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப நிறைய வேண்டாம். பூண்டு வந்து ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் வந்து ரெண்டு பல்லு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதனால் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இனி இதை வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். இவ்வளோ நேரம் நான் அடுப்பை பற்ற வைக்கல. இனி தான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது. தேங்காய் நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதேமாரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். லைட்டாக ஒரு மாதிரி பிங்க்கு மாதிரி கலர் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். ப்ரௌன் கலராக வந்து வறுத்துடக்கூடாது. இப்போ வந்து தேங்காய் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிட்டுது. கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். ஆஃப் ஆக்கிட்டு தேங்காவை வந்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன துண்டு புளி எடுத்துக்கலாம். நமக்கு துவையலுக்கு தேவையான அளவு வந்து புளி எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு மிளகா சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து உப்பையும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனா போதும், ரொம்ப நைஸாக அரையக்கூடாது. லைட்டாக ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து இதை கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. அழகாக உருண்டை பிடிக்க வரும். இப்போ thuvayal ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.